Hello மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் விஜய் சேதுபதி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, நம்ம என்ன தான் டாஸ்க் கொடுத்து ஒரு கேரக்டர் கொடுத்து தனியாக விளையாட சொன்னாலும் இவங்களுக்கான ஜோடியை இவங்க எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்றாங்க, தனியாக விளையாடவே மாட்றாங்கன்னு சொன்னோடனே ஆளுக்கு ஆள் அவங்கவுங்க ஜோடி ஜோடியாக இருந்தாங்க இல்லையா, கமருதீன் அரோரா வியானா எஃப்ஜேன்னு இருந்தாங்க இல்லையா, இவங்க ஜோடி ஜோடியாக இருந்ததை போட்டு காட்டுறாங்க. அதே சமயம் இந்த வீட்டில் கேப்டன் எஃப்ஜேன்னு ஒரு கேப்டன் இருந்தான், அவன் எங்கே போனானே தெரில, இந்த சண்டையிலே அவனுக்கு காணோம், வாங்க அது என்னன்னு கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு. அவர் எதை காட்டுறாருன்னா, எஃப்ஜேவும் வியன்னாவும் ஜோடியாக சுற்றிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த எடிட்டு கட்டெல்லாம் போட்டுறாங்க. சரியான குசும் பிடிச்சான்னு நினைக்கிறேன் எடிட்ரு. நம்ம விஜய் சேதுபதி சொன்னதும் அந்த எடிட்டை போட்டு விட்டாரு. செம ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போயே தெரியுது நம்ம எஃப்ஜேக்கு ரோஸ்ட் உண்டுன்னு. ஆனால் எஃப்ஜேக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எப்பயும் போல் ஏஞ்சி அட்டென்ஷனில் நின்றுட்டு, ஆ சொல்லுங்கண்ணா, ஆ சரிண்ணா, நான் பண்ணது தப்பு தான்ண்ணா, நான் வந்துட்டு பண்ணது தப்பு தான்ண்ணா, நான் ஒத்துக்கிறேண்ணான்னு சொல்லிட்டு அவர் என்ன திட்டினாலும் காதில் வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்துடுவார். அதனால் எனக்கு தெரிஞ்சு அது வந்து யூஸ்லெஸ்ஸாக தான் போகும். கொஞ்சம் ஹார்ஷாக பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. பார்ப்போம் விஜய் சேதுபதி கேட்பாரான்னு. இன்றைக்கி வேறு எலிமினேஷன் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏதோ கனி போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னொருத்தங்க அரோரா போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரில, பார்ப்போம். ஆனால் கனி கன்ஃபார்மாக சொல்கிறாங்க வெளில போயிட்டாங்கன்னு. அப்போ என்ன நடக்குதுன்னு இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.